நம்ம லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணுற விஷயம். அதை முக்கியமாக ஜென்ஸுக்கும் அது முக்கியம்தான், ஆனால் லேடிஸ்க்கு ரொம்ப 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 முக்கியம். நம்மளுடைய ரெஸ்ட் ஆஃப் the லைஃப்பை வந்து எப்படின்னு அதுதான் டிசைட் பண்ணும் நம்ம சூஸ் பண்ணுற லைஃப் பார்ட்னர். வீட்டில் அரேஞ்ச் மேரேஜாக இருந்தால் கூட நமக்குன்னு சில விஷயங்கள்ல சே இருக்கும்ல சொல்லலான்னு, அதில் நம்ம தெளிவாக இருக்கணும். நான் செஞ்ச சில நல்ல முடிவில் ஒரு முடிவு என் வாழ்க்கை துணை எப்படி இருக்கணுங்கிறதுல தெளிவான ஒரு புரிதல் எனக்கு அந்த ஏஜில் இருந்துச்சு. சில நல்ல விஷயங்கள் நான் எழுதுனேன்னா என் ஜேர்னலில் அது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். எனக்கு ஃப்ரீடம் கொடுக்குற, என்ன பிஸ்னஸ் பண்ண விடுற, என்ன என் போக்கில் விடுற ஒருத்தர் வேணும்னு நான் எதிர்பார்த்தேன், அது இருக்கான்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி நிறைய இப்போ யங்ஸ்டர்ஸும் இருக்கீங்க, உங்களுக்கு பிள்ளைங்கள் இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு அந்த சாய்ஸை கொடுத்துருங்க. அவங்களுக்கு லைஃப்பில் எப்படிப்பட்ட பார்ட்னரை சூஸ் பண்ணுங்கிறதுக்கான தெளிவான புரிதல் வர அளவுக்கு அவங்களுக்கு மெச்சூரிட்டியை நீங்கள் தான் கொடுக்கணும். அந்த வளர்த்தல் நம்ம தான் இருக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கான சாய்ஸை அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. ஏன்னா ரெஸ்ட் ஆஃப் the life கம்ப்ளீட்டாக நம்மளுடைய பார்ட்னரை வச்சும் இருக்கும், நம்ம என்னதான் இருந்தாலும்.
K N C Diamonds, carat and carat.